நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. ராசிக்குள் போகலாமா? கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த கடக ராசி புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் வந்தாச்சு. இது மாபெரும் சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி இந்த கடகராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. இந்த வாரத்திலிருந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் பொருளாதார ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக சாதனை புரியக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, ராசிநாதன் ரெண்டே கால் நாள் இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம் வரைக்கும் தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ நல்ல இடங்களாக ப செல்கிறதால கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார். இந்த ரெண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பாட்டு மல்லுக்கு அவங்க ப பங்குக்கு அவங்க மல்லு கட்டுவாங்க, சண்டை சச்சரவுன்னு நிற்பாங்க. நீங்கள் விழிப்புணர்ச்சியாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது, பண மழை பொழிய போகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஆனால் உங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறது குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும், வாக்கினால் பிரச்சனை வரும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும், எச்சரிக்கை தேவை. மற்றபடி மூன்றாம் இடம் குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு.
மூணாம் இடத்துல ஏற்கனவே கேது இருந்து மூணில் கேது இருந்தால் சிறப்பு. ஆனால் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாமல் இருந்தது. இப்போ அதே கேது இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. மற்றபடி குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது. எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். மற்றபடி நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி வருமானம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும். பாருங்கள், அஞ்சாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார், இப்போவும் சனி பார்த்துட்டு இருக்கார், இப்போ குரு பார்க்குறார். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் இருந்தது, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள், சண்டை சச்சரவு இருந்தது. ஆனால் இப்போ சனி பார்க்குறதால அப்படியே ம எல்லாம் பாசிட்டிவாக மாறிப்போச்சு. இப்போ பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு நல்லதாக அமையும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானே பதினொன்றில் இருக்கிறதால எதிரிகளால் கூடவே உங்களுக்கு நன்மைகளாக மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா ஆறுங்கிறது எதிர்ப்புத்தன்மை. எதிரிகளே அவங்க ஏதாவது ஒரு கெடுதல் பண்ண போய் அதுவே பெரிய சக்ஸஸாக உங்களுக்கு நல்லதாக மாறும் பதினோராம் இடம் அப்படின்னும் போது. மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமணம், அதாவது திருமண வயதில் இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டுத் தொழில் சிறந்து விளங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருந்த போதிலும் எட்டாம் இடத்தில் சனி இருப்பதால் சில பிரச்சனைகள் வரும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவ இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க, எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் அகலும். ஆனால் குரு உங்களுக்கு கோடி நன்மையை தரப்போகிறார்.
ஒன்பதாம் இடத்துல ராகு, காரகோ பாவனாஸ்தி. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், தந்தை வழி சொ சொந்த சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்து அதிபதி ஒன்பதில் இருந்து ராகுனுடைய பிடியில் இருக்கிறதால அரசு அதிகாரிகள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மற்ற இப்போ பிற அரசு ஊழியர்கள் இவங்க எல்லாருக்குமே வந்து நிர்வாகம் என்ன சொல்லுகிறதோ, இல்லை சக ஊழியர்கள் என்ன சொல்கிறார்களோ, அதிகாரிகள் என்ன சொல்ல அதிகாரிகள் என்ன கட்டளையிடுகிறார்களோ அதை செவ்வனே செய்யுங்கள். இல்லைன்னாக்கா அவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறதுன்னு ஒரு இதுவாக போயிட்டிங்கன்னா சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா ராகுவின் பிடியில் இருக்கிறதால சில இடர்பாடுகள், சில இன்னல்கள் ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு தந்தையால் அனுகூலங்கள், பெண்களால் ஆதாயம். அதுவும் வந்து பெண்களுக்கு இந்த வாரம் கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு யோகமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஒரு சிலருக்கு பெரிய ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். பணவரவு இரட்டிப்பாக போகிறது. இப்போ வங்கி, அதாவது கடன் காட்சிகள்லாம் அடைஞ்சு வங்கி கணக்கு உயரப்போகிறது. அப்போ அதை வச்சு ஏதாவது நீங்கள் வீட்டில் விஷய சு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, மற்றபடி வண்டி வாகனங்கள், சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். கடகராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனின்னு பயந்துக்கிட்டு இருக்காதீங்க. குரு உங்களுக்கு அருமையான பலன்களை, கோடி புண்ணியங்களை வாரி வழங்கப் போகிறார்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.